இதே மினிமம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் குட்டி மேலே தான் இதெல்லாம் போடணுங்க. ஒரு தடுப்பூசி பார்த்தீங்கன்னா அடுத்த தடு தடுப்பூசிக்கு வந்து இருபத்தி ஒரு நாள் கேப் விடணுங்க. இப்போ பண்ண நீங்கள் ஒரு பத்து குட்டி வச்சிங்கன்னா குட்டி செத்துச்சுன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாருங்க.
இப்போ வந்துட்டு ஒரு குட்டி வளர்க்குறோம் இல்லைங்களா, ஆஹ் குட்டி வளர்க்குறதுல எந்த ஸ்டேஜில் அந்த குட்டியை விற்றா நமக்கு லாபகரமாக இருக்கும்?
ஆமாங்க அண்ணா.
இப்போ ஒரு புது பண்ணையாளர் வந்துட்டு ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்க, அவங்க ஃபர்ஸ்ட்டு
சரிங்க. இப்போ த பிபிஆர் போட்டிங்கன்னா சளி வந்துச்சுன்னா நுரையீரல் கம்ப்ளைண்ட் வராதுங்க. காற்று எந்த வாக்கில் அடிக்குதோ அதுக்கு ஆப்போசிட் சைடு வைங்க. ஏன் காரணம் என்னென்னா காற்று அடிக்கிற வாக்கில் வந்து ஒரு நோய் பரவுங்க. அது வாங்க வரும்போது நம்ம சொல்லுவோங்க, அண்ணா இது இருபத்தி நாலு கிலோ இருபத்தஞ்சி கிலோ ஆனதுக்கப்புறம் செனையை சேர்த்துங்கண்ணா அப்படின்னு சொல்லுவோம். சேர்த்த மாட்டாங்க.
வணக்கம், உங்களை பற்றின ஒரு அறிமுகம் கொடுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா, என் பேர் பிரவீன்ண்ணா, அப்பா பேர் வந்து ரகுபதிங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் பைத்தூர் கிராமத்தில் இருக்குங்க. பைத்தூர் பார்த்தீங்கன்னா ஹைஸ்கூல், பைத்தூர் ஹைஸ்கூல் ஒட்டியே நம்ம வீடு இருக்குதுங்கண்ணா. காடு ஒட்டி எல்லாமே இருக்குதுங்க.
ஓகேங்க. இங்கே வந்துட்டு ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்களா? என்ன ப்ரீடு வந்துட்டு இங்கே வச்சு வளர்த்திட்டு இருக்கீங்க?
அண்ணா நான் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தலைச்சேரி, தலைச்சேரி போயர் கிராஸ் ரெண்டு ரகம் இருக்குதுங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க.
அதுதாங்க நான் பண்ணிகிட்டு இருக்குங்க.
இந்த இங்கே வச்சிருக்கிறதெல்லாம் நீங்கள் குட்டியாக வாங்கிட்டு வந்து வளர்த்துறீங்களா, இல்லை உங்ககிட்ட தாயாடுங்க எல்லாமே இங்கே நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களாங்க?
அண்ணா நாம் வந்து எதுவுமே வாங்கிட்டு வந்து வளர்த்துறது இல்லைங்கண்ணா. அதே மாதிரி வாங்கியும் கொடுக்குறது இல்லைங்க. நம்ம தாயாட்டில் வர குட்டி மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். நாம் அதை தான் பண்ணுறோங்க.
ஓகேங்க. இப்போது நீங்கள் வந்துட்டு இங்கே தாயாடு வச்சு அதுலேருந்து உற்பத்தி ஆகிற குட்டிங்களை மட்டும் நீங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா, அதுதான் பண்ணிகிட்டு இருக்குங்க.
ஓகேங்க. இப்போது உங்களுக்கு இங்கே எவ்வளோ ப்ரீட்ஸ், அதாவது தாயாடுங்க மொத்த எண்ணிக்கையில் எவ்வளோ இருக்குங்க?
தாயாடு வந்து ஒரு நூறு இருக்குதுங்கண்ணா.
நூறு தாயாடு இருக்குங்க.
ஆமாங்க
ஓகே. ஸோ இப்போது நூறு தாயாடு இருக்குது அப்படின்னா இதுக்கு எந்த மாதிரி தீவனமெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க?
அண்ணா. நாங்கள் வந்து சைலேஜ் போடுறோங்கண்ணா, மெயின் சைலேஜுங்க. அதுக்கப்புறம் வந்து வேஸ்ட்டு பஞ்சு போடுறோங்கண்ணா. அதுக்கு மேலே வந்து அடர் தீவனம், சோளம், பொட்டு, இல்லைன்னா துவரம் துவரம் பருப்புங்க, இது போட்டுட்ருக்கோங்கண்ணா.
ஓகேங்க. இப்போது நம்ம நூறு தாயாடு வச்சுருக்கணும்னாங்க, அதுக்குன்னு ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
நம்ம தாயாடுங்கிறது நார்மலாக நம்ம வந்துட்டு மேய்ச்சல் முறையில் அந்த காலத்து இதில் வளர்த்துனோம்னா அது வேற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, கண்டிப்பாக
நீங்கள் ஒரு பண்ணை முறையில் வைக்கிறப்போ ஒரு தாயாட்டுக்கு அதோட உடற்திறனை வந்துட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி எல்லாம் தீவனம் மிக்ஸ்டா, எந்த மாதிரி ரேஷியோ தீவனம் கொடுப்பீங்க, அதுக்கு உண்டான சத்துக்கள்லாம் கொடுக்கறதுக்கு எந்த மாதிரி தீவனம்லாம் நீங்கள் வந்துட்டு இங்கே மெயின்டைன் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக. அண்ணா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு வந்து மூணு கே மூணு கிலோ வந்து அது ஃபீடு கொடுக்குறது வந்து டோட்டல் ஃபீடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடர் தீவனம் கொடுக்குறோங்க. அடர் தீவனம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து நார்மலாக கொடுப்பாங்க ஒரு ஆட்டுக்குங்க. நம்ம வந்து தாய் தாயாடுனால வந்து இரநூத்தம்பது கிராம் தேவையில்லைங்க, ஒரு இரநூறு கிராம் கொடுத்தா போதுங்க. நம்ம இதே வந்து கெடாவாக இருந்துச்சுன்னா அது வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோவுக்கு வந்து கால் கிலோ கொடுப்போங்க. அதே முப்பது கிலோ வந்து முந்நூறு கிராம் கொடுப்போங்க. நாற்பது கிலோ வந்தால் நானூறு கிராம் கொடுப்போம். அந்த மாதிரி வந்து வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுவோம் ஃபீடோட கான்சன்ட்ரேஷன்.
ஓகேங்க. இப்போ தாயாடு வச்சு வளர்த்திட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா.
இப்போ தாயாட்டில் நீங்கள் என்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறீங்க?
அண்ணா தாயாட்டில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தாயாடு கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கணுங்கண்ணா.
பக்குவமாக பார்த்தீங்கன்னா செனை செனை குட்டி போட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மாதம் வந்து ரெண்டு மாதத்துல பாலை நிறுத்தணுங்க. மூணு மாதத்துல செனைக்கு விடணுங்க. அது மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் நம்ம பார்க்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவார்மிங் கரெக்டாக பண்ணுங்க. டிவார்மிங் பார்த்தீங்கன்னா க குட்டி செனையாயிட்டா டிவார்மிங் பண்ணக்கூடாதுங்க. அதே மாதிரி குட்டி போட்டு ஒரு ஒரு மாதத்துல டிவார்மிங் பண்ணணுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மெயின்டெனன்ஸ் இருக்குதுங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் மெயின்டெனன்ஸ் இருக்குதுங்க.
ஓகேங்க. இப்போ குட்டி போடுதுன்னா வச்சுக்கோங்க, இப்போ அந்த தாயாட்டுல ஒரு குறிப்பிட்ட அளவு பால் இருந்தால் தான் அந்த குட்டியோட ஆரோக்கியம் இருக்கும்.
ஆமாங்க,
நம்ம என்னதான் வளர்த்தினாலும் தாய் தாய்ப்பால் குடிக்கிற குட்டிங்களாம் வந்து நல்லா ஆரோக்கியமா வளருது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. ஆமாங்க
இப்போ ஒரு சில ஆட்டுல பால் வந்துட்டு கம்மியாகுதுன்னா அதை இன்க்ரீஸ் பண்ண எந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நீங்க மெடிசன்ஸ் வந்துட்டு இல்லை தீவனமோ அந்த மாதிரிலாம் கொடுப்பீங்க?
அண்ணா. இதை பொறுத்த வரைக்குங்கண்ணா, தலைச்சேரியை பொறுத்த வரைக்குங்க பால் ஒரு கம்ப்ளைண்ட் வராதுங்கண்ணா. காரணம் என்னன்னா இது ஜீனே அப்படிதாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குட்டி போட்டிங்கன்னா நார்மலாக இருக்குங்க பாலுங்க. இதே வந்து ஒரு குட்டி போட்டீங்கன்னா நீங்கள் பாலை கறந்து நீங்கள் வைக்கிற மாதிரி தான் வருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது பால் பிரச்சனை வராதுங்க. அதுக்குண்டான நாம் தீவனம் கொடுக்கணுங்க. இப்போ நான் ஒரு ஒரு நாளைக்கு இரநூறு கிராம் கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். இப்போ குட்டி போட்டோடனே நம்ம வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடெல்லாம் குறைக்கணுங்க. காரணம் என்னென்னா பால் வந்து அதிகமாக வருங்க. அதிகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா குட்டி வந்து அதிகமாக குடிச்சுன்னா ஜீரணம் ஆகாது, குட்டி சாகுங்க.
ஓ ஓகேங்க.
ஆ
இதுல என்ன ஒரு சில இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேங்க, பால் அதிகமா குடிச்சு அந்த கழிச்சல்ல குட்டி இறப்பு அதிகமா இருக்குங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேங்க.
ஆ கண்டிப்பாங்கண்ணா. பால் அதிகமாக குடித்தா வயிற்றுக்குள்ளே போய் சீம்பால் எப்படி கட்டுற மாதிரி அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட்டிக்குங்க. இப்போ இப்போ பண்ண நீங்கள் ஒரு பத்து குட்டி வச்சிங்கன்னா குட்டி செத்துச்சுன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாருங்கள், அதில் என்ன கம்ப்ளைண்ட் வருதுன்னு பாருங்கள். ஒன்று பால் கம்ப்ளைண்ட் வருங்க, இல்லைன்னா வயிற்றுல புண்ணாகி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வருங்க. அது ரெண்டு கம்ப்ளைண்ட். புண்ணாகுது வந்து மண்ணு தின்னு இதனால் வந்து வயிறால் புண்ணாகுங்க. அது ரெண்டு கம்ப்ளைண்ட் வருங்க. பால் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை, பால் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனைங்க.
ஓகே. இப்போ பால் அதிகமா குடிச்சிருச்சு, நமக்கு தெரியாம குடிச்சிருச்சு, அது எப்படி அவாய்ட் பண்றதுங்க?
ஆமாங்க ஆமாங்க
அந்த பால் அதிகமா குடிக்காம இருக்க நம்ம என்ன பண்றதுங்க? இப்போ அந்த குட்டி நம்ம என்ன, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா குட்டியை பிரிச்சு வச்சிருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தாயாட்டு கூட விடுவாங்க, ஒரு சிலர் ஆட்டு கூட விட்டுருவாங்க.
ஆமாங்க.
இது எதை ஃபாலோ பண்றதுங்க?
கண்டிப்பாங்க. ஆனால் குட்டி போட்டாங்க ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் குட்டியை வந்து ஆட்டோடயே விட்டுருணுங்க. ஒரு மாதம் கழிச்சு நம்ம இப்போ பிரிச்சிருக்க மாதிரி பிரித்து வைக்கலாங்க. இது மாதிரி வந்துங்க. இது வந்து இப்போ ஒரு ஒரு மாதத்து குட்டிங்க, ஆனால் பிரிச்சுட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு ஒரு கால் மணி நேரம், காலையில் ஒரு கால் மணி நேரம் விடுவாங்க. அவ்வளோதான் இது ஒரு வேலைங்க. இதே குட்டி போட்ட ஆடுனா ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாளைக்கு நம்ம ரெ- ரெண்டு வேலையும் பார்க்கணும், மூணு வேலையுமே பார்க்கணும். காரணம் என்ன, அது குடிச்சிருச்சா இல்லையான்னு பார்க்கணும். ஒரு சில குட்டி குடிக்காதுங்க, ஒரு சில குடிச்சிட்டுங்க வயிறு உப்பி உப்பி போயிருக்கும், வயிறு பெருசாக இருக்குங்க, அதை பார்க்கணும்.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ பார்த்தீங்கன்னா கிரே பாட்டில் ஊற்றலாங்கண்ணா.
ம்
ரெண்டு நேரம் கிரே பாட்டில் ஊற்றலாம். காலையில் ஒரு ரெண்டு எம்எல், சாயந்தரம் ஒரு ரெண்டு எம்எல் கிரே பாட்டில் ஊற்றலாம்.
அடுத்து என்னன்னா, இப்போ தாயாட்டில இருந்து குட்டியை பிரிச்சாச்சுங்க, அந்த பால் குடிக்கிற லிமிட்டை விட்டு நம்ம பிரிச்சுட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க.
அதுக்கப்புறம் அந்த குட்டியோட வெயிட் நல்லா கெயின் ஆகணும் அப்படின்னா எந்த மாதிரியான உணவு முறையை வந்து ஃபாலோ பண்றதுங்க குட்டிக்கு?
ஃபஸ்ட்டு ஒரு மாதம் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லைங்கண்ணா. ஃபஸ்ட்டு ஒரு மாதம் ஆட்டிட்டு சா குடிக்கிட்டுங்க, நல்லா மேய ஆரம்பிக்கட்டுங்க, நல்லா சாப்பிட ஆரம்பிக்கட்டுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம அடர் தீவனம் கொடுக்க ஆரம்பிக்கலாங்கண்ணா. ஃபஸ்ட்டு ஐம்பது கிராம் கொடுக்கலாங்க, அப்புறம் நூறு கிராம் கொடுக்கலாங்க. அப்புறம் அது வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருபத்தஞ்சி கிலோன்னா இரநூத்தம்பது கிராம் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்து நம்ம வெயிட் ஏற்றலாங்கண்ணா.
இப்போ வந்துட்டு ஒரு குட்டி வளர்க்குறோம் இல்லைங்களா, ஆஹ் குட்டி வளர்க்குறதுல எந்த ஸ்டேஜில் அந்த குட்டியை விற்றா நமக்கு லாபகரமாக இருக்கும்?
ஆமாங்கண்ணா. அண்ணா மினிமம் வந்து இருபது கிலோங்கண்ணா. நம்ம நாம் விற்கிறது மினிமம் வந்து இருபது கிலோ வந்தால் தான் விற்கிறோங்க. காரணம் என்னென்னா அந்த இருபது கிலோ வரும்போது தான் அந்த குட்டியோட தரம் நம்மளுக்கு தெரியுங்க. இல்லைன்னா அந்த தரம் தெரியாதுங்க. ஒரு சில குட்டி என்ன பண்ணுங்கன்னா வளரும் போது நல்லா வளரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மூணு மாதம் நாலு மாதம் அந்த பால் நிறுத்தி ஒரு மாதம் ஆனோடனே முடி முளைச்சி போகுங்க. அது வந்து நீங்கள் குட்டியிலே விற்கும் போது வந்து அந்த தெரியாதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் காரணங்க. மூணு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து குட்டி விற்கும் போதுங்க இங்கே பாலோட ஞாபகத்துலேயே வந்து உங்கள் கிட்ட வளருங்க. இந்த குட்டி என்னன்னா தலைச்சேரி போயர் கிராஸ் பொறுத்த வரைக்குங்க மூணு மாதத்துலேயே உங்களுக்கு பதினெட்டு கிலோ வந்துருங்க. மூணு மாசத்துல அந்த வெயிட் வந்துருங்க. அதுக்கப்புறம் அந்த பால் நிறுத்தினோடனே அந்த இருபது கிலோ ஸ்டேஜில் நம்ம விற்றோம்னா ஒரு சில குட்டி பால் ஊட்டிட்டு இருக்க அந்த ஏக்கமே இருக்குங்க. அதெல்லாம் மறக்க வச்சு தான் நம்ம அந்த இருபது இருபது கிலோவுக்கு மேலே கொடுக்குறதுங்க.
ஓகே, ஒரு புது பண்ணையாளர் வந்துட்டு ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்க, அவங்க ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கிறதுங்க?
சரிங்க
தாயாடு வச்சு ஆரம்பிக்கலாமா இல்லை எப்படி அவங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க?
அண்ணா. அவங்களுக்கு அனுபவம் வேணும்னா ஒன்று கெடா ஃபஸ்ட்டு வளர்த்துங்க. கெடா வந்து இதுவாண்டாங்க, ஃபஸ்ட்டு செம்பிளி வளர்த்து பழகுங்க. செம்பிளி வளர்த்துட்டுங்க அடுத்து இதில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு குட்டி வாங்கி வளங்க. கெடா வந்து இதில் கெடா வளர்க்கலாங்க. என்ன பிரச்சனைனா இந்த கெடா வந்து பூரா காய் அடிச்சிருக்குங்க. காய் அடிக்கலினா ஒரு குட்டி மேலே ஒரு குட்டி தாண்டிட்டு இருக்குங்க. அப்போ வந்து வெயிட் லாஸ் ஆகும். நீங்கள் அங்கே வந்து இருபத்தஞ்சி கிலோ வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பண்ணைகிட்ட வந்து இருபது இருபது கிலோ தான் இருக்குங்க. ஒரு ப ஒரு பத்து நாள் கழிச்சு வெயிட் பார்த்துக்கிங்கன்னா இருபது கிலோ தான் இருக்குங்க. அந்த இருபது கிலோ அடுத்த மாதம் அந்த அஞ்சு கிலோ நம்ம சேர்த்துணுங்க. மாதம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இது மூணு கிலோ தான் வருங்க. க கடைசி மாதம் ஆறு கிலோ ஏறுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ மாதம் ஆவரேஜ் பார்த்தா இது மூணு கிலோ தான் வருங்க. செம்பரி அப்படி கிடையாதுங்க. ஒரு குட்டி மேலே ஒரு குட்டி ஏறாதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா செம்பரி பெஸ்ட்டுங்க. ஃபஸ்ட்டு வளர்த்துற மாதிரி இருந்தால் செம்பரி வளர்த்துலாங்க. செம்பரி வளர்த்துட்டு அதில் அந்த சளி பிரச்சனை, அதில் நோய் அதிகமாக வருங்க. இதோட நோய் வந்து செம்பரியில் அதிகமாக வருங்க. அதில் வந்து அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம டேலி பண்ணிட்டுங்க. அப்படி இதில் ஒரு பிறவை ஒரு அஞ்சு பிறவை வாங்கி விடலாங்க. மினிமம் மினிமம் வந்து ஒரு அஞ்சு பிறவை வாங்கி விடலாங்க. அஞ்சு பிறவை வாங்கி விட்டுங்க. அது ஒரு வருஷம் வளர்த்துங்க. அது குட்டி போட்டு குட்டி போடும்போது என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணும் நீங்கள் அதில் கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாங்க.
ஓகேங்க. இப்போ அந்த நோய் இதை பத்தி பேசுனீங்க இல்லைங்களா, எந்த மாதிரி நோயெல்லாம் நீங்க வந்துட்டு இந்த ஃபார்மை இம்பாக்ட் பண்ணிருக்கு, நீங்க எந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க இந்த ஃபார்ம் பொறுத்தவரையிலும்?
ஆமாங்கண்ணா. அண்ணா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கிளைமேட் சேஞ்ச் இருக்குங்கண்ணா. கிளைமேட் சேஞ்சுக்கு தகுந்த மாதிரி தான் நோய் வருங்க. மெயினாக வருது வந்து சளி வருங்கண்ணா. சளி வந்தால் நுரையீரல் கம்ப்ளைண்ட் வரும். நுரையீரல் கம்ப்ளைண்ட் வந்தால் அந்த குட்டி காப்பாற்றுறது கஷ்டங்க. அதுக்கு பண் செலவு பண்ணுறதுக்கு அந்த குட்டி நீங்கள் க கறிக்கே கொடுத்துடலாங்க. அதனால் நுரையீரல் போயிடுச்சுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாதுங்கண்ணா. சளி கம்ப்ளைண்ட்டை வந்து பார்க்கணும். அதுக்கு தடுப்பூசி போட்டுக்கணும். வருஷம் ஒருக்கா தடுப்பூசி போட்டுக்கணும். பிபிஆர் போட்டுக்கணும், இடி போட்டுக்கணும், எஃப்எம்டி போட்டுக்கணும். பிபிஆர் வந்து சளி, காய்ச்சல், கழிச்சல் இதுக்கு எல்லாமே கேட்குங்க. இடி பார்த்தீங்கன்னா துள்ளுமாறி நோய் கேட்குங்க. எஃப்எம்டி கோமாரிக்குங்க. இது மூணும் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த நோயுமே வராதுங்கண்ணா. அதே மினிமம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் குட்டி மேலே தான் இதெல்லாம் போடணுங்க. ஒரு தடுப்பூசி பார்த்தீங்கன்னா அடுத்த தடு தடுப்பூசிக்கு வந்து இருபத்தி ஒரு நாள் கேப் விடணுங்க. அந்த கேப் விட்டால் தான் அந்த மருந்து கேட்கும். இல்லைன்னா ஃபெயிலியர் ஆகும்.
ஒரு ஃபார்ம்ல உங்களுக்கு வந்துட்டு தாயாடுங்க இருக்கும், கெடா குட்டி இருக்கும், அந்த பிறவு குட்டி தாயாடுங்க, இதெல்லாம் ஒரு கலப்பாக தான் இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
இப்போ இதோட தீவனம் ரேஷியோ எப்படி இருக்குங்க? எந்த மாதிரி தீவனங்கள்லாம் எல்லாத்துக்கும் ஒரே காமனான தீவனமா இல்லை மாத்துப்பீங்களா?
அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வந்து குட்டி போட்டுருந்துங்கன்னா ரெண்டு மாதத்துல ரெண்டரை மாதத்துல பால் நிறுத்திடணும்னா, நிறுத்ததுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாளாக கெடா குட்டி தனியாக பிறவை குட்டி தனியாக பிரிச்சிடணுங்க. பிரித்து பிறவை தனியாக இருக்கணும், கெடா குட்டி தனியாக இருக்கணும், ஆடு தனியாக இருக்கணும். இப்போ ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் கொடுக்குங்க. அதே ரேஷியோ வந்து பிறவைக்கும் கொடுக்கலாம். ஆனால் கெடாய்க்கு கொடுக்கும்போது வந்து இது வந்து இரநூறு கிராம் கொடுத்தா அது இரநூத்தம்பது கிராம் சேர்த்தி கொடுக்கும், ஒரு ஐம்பது கிராம் சேர்த்தி கொடுங்க. காரணம் என்னன்னா அது கறி ஏற்றணும் நம்ம. இது வந்து கறி ஏற்றக்கூடாதுங்க.
ம்.
பிறவை வந்து கறி ஏற்றுனீங்கன்னா குட்டி வந்து ஒரு குட்டி தான் போடுங்க, ரெண்டு குட்டி போடாதுங்க.
ஓகே.
குட்டி போடுறது வந்து பிரச்சனை வருங்க. அதனால் வந்து எப்பயுமே இது இலப்பாக இருக்கணும் ஆடு பொறுத்த வரைக்கும். நம்மளதே பார்த்தீங்கன்னா எல்லா ஆடும் கொஞ்சம் இலப்பாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா ரெண்டு குட்டி போடும், மூணு குட்டி போடும், நாலு குட்டி போடு போடும். காரணம் வந்து இலப்பா வச்சிருக்கணும். நீங்கள் கொழு கொழுன்னு வச்சுருந்தீங்கன்னா அது வந்து ஒரு குட்டி தான் போடுங்க. பார்த்தீங்கன்னா எழுபது கிலோ வராரு ஒரு குட்டி தான் போடுங்க, ஐம்பது கிலோ வராரு ரெண்டு குட்டி போடுங்க.
ம்.
இதுதான் டிஃப்ரெண்ட்டுங்க.
ஓகேங்க. ஒரு ப்ரீடு செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க. ஆ ஆமாங்க.
இங்கே வந்துட்டு ஃபீமேலு தாயாடு, இந்த பக்கம் கெடா.
ஆ சரிங்க.
இந்த ப்ரீடை செலக்ட் பண்ணோம்னா நம்ம என்னெல்லாம் குவாலிட்டி வந்துட்டு அதில் பார்த்து நம்ம வாங்கணும். நான் வந்துட்டு இதை தாயாடாக மாற்ற போகிறேன், தாயாட்டுக்காக இதை வாங்குறேன், இது என் ப்ரீடிங்காக இந்த கடாயை நான் வாங்குறேன் அப்படின்னா அதில் என்னெல்லாம் நம்ம பார்க்கணுங்க?
ம் அண்ணா ஒன் ஒன்றுமே இல்லைங்கண்ணா. நெஞ்சு கனம் இருக்கணுங்கண்ணா. நெஞ்சு விரிஞ்சு வரணுங்க. முன்னாடி கால் சின்னதாக இருக்கணும், பின்னாடி கால் பெருசாக இருக்கணுங்க. இது மெயின். கெடாய்க்கும் இதுதாங்க. கெடாய்க்கு வந்து இதோட வந்து நெஞ்சு நல்லா அகலமாக இருக்கணும், நீட்டு போக்கு இருக்கணும், அவ்வளோதாங்க. ரெண்டாவது வந்து அது அலி குட்டியா இல்லை நல்ல குட்டியான்னு பார்க்கணுங்க, அவ்வளோதாங்கண்ணா. வேறு எதுவும் இல்லைங்கண்ணா. அதே பார்த்தீங்கன்னா கொழுப்பே இருக்கக்கூடாது, மினுமினுன்னு இருக்கக்கூடாது. பிறவை பொறுத்த வரைக்கும் மினுமினுன்னு இருக்கக்கூடாது. நீங்கள் மினுமினுன்னு இருந்தால் சென்னைக்கு சேராதுங்க.
ம்.
அதுதாங்க இதில்.
ஓகே. கெடா குட்டி இல்லைங்க?
கெடா குட்டியெல்லாம் அது பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்கள் ஆட்டோடு விட்டிங்கன்னா ஒரே மா வாரத்தில் வந்து இழைச்சி போயிருங்க.
ம் ம்.
அதனால் வந்து கெடா குட்டி பொறுத்து பிரச்சனையே இல்லைங்க. இப்போ நம்ம கெடாவே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு தோலுமாக தான் இருந்திருக்குங்க. இப்போ கெடா ஆட்டுக்கு விடாதனால நல்லா இருக்குதுங்க.
ஓ, இப்போ ஒரு தாயாடு குட்டி போடுதுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்கண்ணா.
நம்ம அந்த குட்டி போடுற நாள்ல இருந்து அது பால் மறக்கிற வரலும் நம்ம என்னெல்லாம் அதுக்கான மெயின்டெனன்ஸ் பண்றோங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி மெயின்டெனன்ஸ் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்கண்ணா. குட்டி போட்ட அன்றைக்கி வந்தீங்கன்னா தொப்புள் கொடி கட்டணுங்கண்ணா. ரெண்டு சென்டிமீட்டர் விட்டு தொப்புள் கொடி கட்டி அதுக்கு கீழே ஒரு சென்டிமீட்டர் விட்டு கட் பண்ணி விட்டுருணுங்க. கட் பண்ணி விட்டு டிஞ்சர் வச்சு விடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிடி போடணுங்கண்ணா. குட்டிக்கும் டிடி போடணும், ஆட்டுக்கும் டிடி போடணும். ரெண்டுக்கும் ஒரு ஒரு டிடி ஒரு டிடி எடுத்தீங்கன்னா ஆட்டுக்கு ஒரு டிடி, இதுக்கு ஒரு டிடி. டிடி போட்டு விட்டிங்கன்னா அன்றைக்கி மெயின்டெனன்ஸ் முடிஞ்சிருச்சு. அன்னையிலேருந்து பத்து நாளைக்கு கிரே பாட்டில் கொடுக்கணும்னா காலையில் ரெண்டு எம்எல், சாயந்தரம் ரெண்டு எம்எல் கிரே பாட்டில். எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோமோ அதே அளவு வந்து இது கொடுக்கணுங்க. காரணம் வந்து வயிறு கட்டக்கூடாது, மோஷன் நல்லா நல்லா போகிறதுக்கு தான் அந்த பத்து பாஞ்சு நாளைக்கு நம்ம கொடுக்கணும்.
ம். ம்.
பாஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. தீனி எடுக்க ஆரம்பிக்கிட்டுங்க. தீனி எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இது கொடுக்கலாங்க, பூ பூச்சி மருந்து கொடுக்கலாம். முப்பதாம் நாள் பூச்சி மருந்து கொடுக்கலாம், அல்பமார்க் கொடுக்கலாங்க. அல்பமார்க் கொடுத்து முப்பது நாளைக்கு மேலே நம்ம அடர் தீவனம் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
அடர் தீவனம் என்ன வந்து ஸ்டார்டிங்ல என்ன மாதிரி அடர் தீவனம் கொடுக்கலாங்க?
நம்ம ஃபஸ்ட்டு வந்து சோளத்தை ஊற வச்சிங்கன்னா சோளம் பொட்டு இல்லைன்னா வந்து துவரம் பருப்பு இது மூணையும் ஊற வச்சுங்க அப்படியே கொடுக்கலாங்க.
ம்
இல்லை பொட்டை மட்டும் வ வரப்பொட்டுவே கொடுக்கலாங்க. வரப்பொட்டு கொடுத்து பச்சை தண்ணி வைக்கலாங்க. அது மாதிரி ஃபஸ்ட்டு தின்னு பழகட்டுங்க, கொஞ்சமாக போடலாங்க.
ம் ம்
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஐம்பது கிராமெல்லாம் போடுவோம். ரெண்டு பருக்கு சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் அசை போட்டு படுக்கட்டும். அது ஒரு பத்து நாள் போகுங்க. இப்போ ஒரு அஞ்சாறு நாள் போச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மாதம் முடியும் போதுங்க ஒரு ஐம்பது கிராம் திங்கிற அளவுக்கு வருங்க. ரெண்டரை மாதத்துல பாலை நிறுத்திடணுங்க. ரெண்டரை மாதம் பாலை நிறுத்திட்டாங்க. மூணு மாதத்துல கம்ப்ளீட்டாக நிறுத்தி கெடா தனியாக பிறவை தனியாக பிரிக்கணுங்க. இது வந்து நம்ம குட்டியோட மெயின்டெனன்ஸுங்க.
இப்போங்க நம்ம ஃபார்ம்ல அந்த மெடிசன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக எல்லாமே கொடுத்துட்டோம்னு வைங்க, ஆனாலும் அதையும் மீறி ஒரு ஏதோ ஒரு டிசீஸ் வந்து அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் எய்டை என்ன பண்ணணும்?
சரிங்கண்ணா. சரிங்க
அதையும் மீறி கண்ட்ரோல் ஆகலன்னா அடுத்து என்ன ப்ரொசீஜர் பண்றதுங்க?
அண்ணா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தடுப்பூசியெல்லாம் போட்டு ஒரு நோய் நம்மளுக்கு வருதுன்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்கண்ணா. எந்த ஆட்டுக்கு நோய் வருதோ அந்த ஆட்டை வந்து தனியாக பிரிங்க, தனியாக வைங்க. காற்று எந்த வாக்கில் அடிக்குதோ அதுக்கு ஆப்போசிட் சைடு வைங்க. காரணம் என்னென்னா காற்று அடிக்கிற வாக்கில் வந்து ஒரு நோய் பரவுங்க. அதனால அதுக்கு ஆப்போசிட் சைடு வச்சிங்கன்னா காற்று அடிக்கிற வாக்கத்தில் அது வெளியே போயிருங்க. எந்த கா அது மூச்சு காற்று பூராமே வெளியே போயிருங்க. ரெண்டாவது ஒரு நோய் இப்போ புதுசாக நீங்கள் நோய் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா ப்ராசஸ் என்னென்னா ஷெட்டு க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ணி ஃபார்மாலின் போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. ஃபார்மாலின் ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கண்ட்ரோல்னஸ் டிசீஸ் ஒரு கண்ட்ரோல்னஸ் கிடச்சிருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் கூப்பிட்டு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு வந்து பாதிக்காதுங்க. இப்போ த பிபிஆர் போட்டிங்கன்னா சளி வந்துச்சுன்னா நுரையீரல் கம்ப்ளைண்ட் வராதுங்க. இதே நீங்கள் பிபிஆர் போடலன்னா நுரையீரல் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வருங்க.
ஓகேங்க. நம்ம வந்தனே ஒரு சில ஆடு காமிச்சு வந்து சொல்லியிருந்தீங்க இதுக்கு ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறது, அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா. அண்ணா ஒன்றும் இல்லைங்கண்ணா, ஒரு ஆடு வந்து நம்மக்கிட்ட ஒருத்தர் வாங்க வராங்க. வாங்க வரும்போது நம்ம சொல்லுவோங்க, அண்ணா இது இருபத்தி நாலு கிலோ இருபத்தஞ்சி கிலோ ஆனதுக்கப்புறம் செனையை சேர்த்துங்கண்ணா அப்படின்னு சொல்லுவோம். சேர்த்த மாட்டாங்க. இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, கெடா பிறவை எல்லாம் ஒட்டுக்கா கொண்டு போய் விடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, சின்ன குட்டியில் இருபது கிலோ சைஸ்லேயே எல்லாம் செனையாயிருங்க. அப்படி ஆகும்போது என்ன ஆகுன்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஆட்டு காமிச்சு பார்த்தீங்களா, அந்த ஆடு மாதிரி தாங்க இருக்கும். அதாவது இழைச்சி போயிங்க, எலும்பு தோலுமா இருக்கு, அது தேவை தராதுங்க. அதிகபட்சம் அது வெயிட்டு முப்பது கிலோ நாற்பது கிலோ தான் வருங்க. காரணம் என்ன, அது சின்ன குட்டிலே வந்து உங்களுக்கு செனையாயிடுச்சுங்க, அது தரம் வரலிங்க.
ஓகேங்க. அது தரம் வரல, அதுல இருந்து வர குட்டிகள்னாச்சும் தரமா இருக்குமா?
அது தரம் வராதுங்கண்ணா, வாய்ப்பே கிடையாதுங்கண்ணா.
அது அதுவும் வராதுங்க.
அது வந்து நம்ம கறிக்கு தான் கொடுத்தாகணுங்க.
ஓகே
நாங்கள் ஏன் அந்த ஆட்டெல்லாம் வச்சுக்கணும்னா வந் வரவங்களுக்கு காமிக்கணும், சாம்பிள் காமிக்கணும்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு சொன்னால் புரியாதுங்க. ஏன் இந்த ஆடு இப்படி ஆயிடுச்சுன்னு அவங்க கேட்பாங்க. கேட்டாங்கன்னா நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி இதான் இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ எல்லாமே வந்துட்டு பரண்மேல் வளர்க்க வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்கண்ணா.
இங்க ஏன் நீங்க வந்து பரண்மேல் வளர்க்காம நார்மலா கீழே வச்சு மட்டும் வளர்க்குறீங்க, என்ன ரீசன்?